இப்போ யார் யார் எங்கே கூடி வந்தாங்களோ உள்ளே போகும்போது அவங்கவுங்க அந்தந்த இடத்துல நின்றுடுவாங்க. இப்படி ஒரு ராசாங்கத்தை சாமி நாள்தோறும் நடத்திட்டு இருக்கிறார். அந்த ராஜா நாம தான். இப்போ அந்த உயிர் தான் ராஜாங்க. இங்கிருந்து மேலே வரும்போது அது உயிர் என்ற பொருளாக மட்டும் வந்த பொழுது பிராணன் என்ற ஒன்று மட்டுமே கூடும். அது உயிர்காவலன் போல. அப்படியே நெஞ்சுக்கு வரும் சித்தம் என்கிற கருவி கூடும், அது முதலமைச்சரை போல. அப்படியே கண்டத்துக்கு வருவோம் என் பேராயம் போல. இங்க சூக்கும தேகத்துக்குரிய கருவிகளெல்லாம் கூடி நிற்கும். அப்படியே இங்க வந்து உட்கார்ந்த உடனே கண்ணு காது மூக்கு வாய் என்ற 15 காவலர்கள் கூட சேர்ந்தாச்சு. இப்போ என்ன பண்ணிக்கிறோம்? அப்படியே ராஜாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க, கற்பனைக்கே ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஏன் ராஜான்னு நம்மளை சொல்லிட்டாங்களே, அந்த ஒரு ஆசையாக இருக்கு இல்லையா? அதுபோல் இப்போ இதைத்தான் இந்த பாட்டில் தத்துவத்தை வைத்து சொல்லியிருக்காரு. நான் இப்போ எளிமையாக சொன்னதுனால ஈஸியாக புரிஞ்ச மாதிரி இருக்கும். இதில் என்ன கூடுகிறதுனா தத்துவங்கள் கூடுகிறது. அப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? 36 தத்துவத்தின் பெயர் தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கப்புறம் தாத்வீகம்னு 60, அது உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன போக போக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த 36ஐயாவது தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு இந்த இடம் புரிபடும். இல்லைன்னா கொஞ்சம் என்னமோ சொல்றாரியான்னு தோணுமே ஒழிய புரிபடாது. இப்போ அப்படியே உரைப்பகுதிக்கு வாங்க. அதாவது 25வது பக்கம். இறைவன் சொல்றார், இறைவன் பண்டாரியாய் நின்று உயிர்களுக்கு அருள் செய்வது எவ்வாறு? வேலைக்காரனா நிற்கிறான்னு சொல்றீங்களே, எப்படிங்க வேலைக்காரனா நிற்கிறான்? இது மாணாக்கனுடைய கேள்வி. விடை சொல்றார் பாருங்க. என்றால் தண்டாத புன்புலால் போர்த்த புழுக்குரம்பை மா மனை ஆக்கி. உடம்பு தான் பெரிய வீடு பாருங்க. நீங்காமல் புல்லிய புலால் நாற்றம் வீசுகின்ற தோல் போர்த்த புழு கூடு ஆன உடம்பு என்னும் பெரிய வீட்டின்கண். அப்படியே திருவாசகம் படிச்ச புன்புலால் யாக்கை புரை புரை கணிய பொன்னெடும் கோயிலா புகுந்துனர். மாணிக்கவாசகர் ரசாயன மாற்றத்துக்கு அப்புறம் புழுக்கூடு கோயில் ஆயிருச்சுனார். அதுவே சிவபுராணத்தை சொல்லும்போது புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயிற்குடிலை. அங்க சொல்லும்போது புழு குடும் குடிசைனார். இங்க சொல்லும்போது புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயில். நீங்க பக்குவப்படாத போது இது புழுக்குரம்பை, பக்குவப்பட்டு விட்டால் பொற்கூரை வேகப்பட்ட இடம். எங்க சாமி எங்க ஆடுறாரு? உடம்பு என்கிற புன் புலால் யாக்கையாகிய அதை நீக்கி அதை அப்படி பொற்கூரை ஆக்கி அந்த பொற்கூரை என்கிற சிற்றம்பலத்தை இருந்து ஆடிக்கொண்டிருக்கிறான் யாங்கனார். அப்ப இந்த உடம்பை பொற்கூரை ஆக்குவதும் புழுக்கூரை ஆக்குவதும் யார் கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்கு.
நீங்கள் இறைவனுக்கு ஆட்பட்டுட்டீங்கன்னா இது பொற்கூரையாக மாறிடும். ஆட்படாமல் நின்னீங்கன்னா புழுக்குரமையாக நிற்கும். இதான் செய்தி பாருங்க. எனவே நீங்காமல் புல்லிய புலால் நாற்றம் வீசுகின்ற தோல் போர்த்த புழுக்கூடான உடம்பு என்னும் பெரிய வீட்டின்கண். நம்ம வீடு எப்படிப்பட்ட வீடு? பெரிய வீடு. நாம் குடியிருக்கிற வீடு 2 அறை தான் இருக்கும். ஆனால் அந்த உடம்புக்கு 5 அறை வச்சிருக்கிறார். எவ்வளோ வசதியாக கொடுத்துருக்காருன்னு பாருங்க. அடுத்து பாருங்க, அந்த உடம்புக்குள்ள அடுத்த செய்தி, அன்பு சேர்க்கின்ற கட்டு ஐந்தாக்கி. இப்பதான் 5 கட்டு சொல்றார். மூலாதாரம், உந்தி, நெஞ்சு, கழுத்து, நெற்றி, 5 இடம். இப்போ இந்த பஸ்ஸுலாம் போட்டு 1 to 5 பேருந்து போத்தீங்கன்னு தெரியும். நீங்கள் கோயம்புத்தூர் டு சேலம் வண்டி என்ன 1 to 5 அப்படின்னு அந்த 5 இடங்களில் நின்று செல்லும். இங்கேருந்து திருப்பூர் டு திருச்சி அப்படின்னா என்ன? திருப்பூரில் புறப்பட்டுச்சுன்னா காங்கேயத்தில் நிற்கும் 1. அடுத்து எங்கே நிற்கும்? வெள்ளை கோயில் நிற்கும் 2, கரூரில் நிற்கும் 3, 4வது நேராக திருச்சிக்கு போய் நிற்கும். அப்போ இந்த 1 to 4 அப்படின்னு பஸ்ஸில் எழுதிப்பான். பாயிண்ட் டு பாயிண்ட்னு போட்டிருப்பான். எங்கேயும் நிற்காம பேருந்துன்னு போட்டிருப்பான். நம்ம பேருந்து நின்று போகிற பேருந்து தான். 1 to 5லாம் இல்லை, அது ஞானிகளுக்கு தான். அவங்க இப்படி கண்ணை மூடி உட்கார்ந்து அது டப்புன்னு மேலே ஏறி போய் உட்காந்துக்காது. ஏன்? அவன் இறங்கவே மாட்டான். இறங்குனா தானே ஏறணும். ஞானிகளுக்கு இந்த சட்டம் பொருந்தாதுங்க. அவங்க நிலைமை வேற. அவங்களுடைய கருணை, அவங்க இறைவன் ஆட்பட்டு இருப்பதனால அவர்கள் இந்த புருவ மத்தியை விட்டு அவங்க உயிர் மூலாதாரத்துக்கு இறங்கவே இறங்காது. அப்படி இறங்காததுனா அவன் ஞானியாக நிற்கிறான். இறங்கி இறங்கி ஏறுவதனால தான் நம்ம இன்னும் அஞ்ஞானியாகவே இன்னும் நின்றுட்டுருக்குறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கொள்ளணும். எனவே அந்த வகையில் அன்பு சேர்க்கின்ற கட்டு ஐந்தாக்கி, அந்த 5 இடம் எதுன்னு கேட்டால் மூலாதாரம், உந்தி அல்லது நாபி என்று பெயர், அதுக்கப்புறம் நெஞ்சு, அதுக்கப்புறம் கழுத்து, அதுக்கப்புறம் நெற்றி ஆகிய 5 வீட்டு பகுதியாக்கி என்ன பண்ணாரு? முன்பு உள்ள உண்மை நிலை ஒரு கால் அகலாது. எப்ப? அனாதி காலத்தில் நம்மோட என்ன இருந்துச்சு? ஆணவ மலம். எது போல? நெல்லுக்கு உமி போல, செம்புக்கு களிம்பு போல நம்ம கூடவே இருந்த மலம். அப்ப அங்க நம்ம மூலாதாரத்தில் எங்க இருக்கிறோம்? ஆணவ மலத்தோடு சம்பந்தப்பட்டு இருட்டுக்குள்ள கிடக்கிறோன்னு அர்த்தம். அதான் சொல்றார், முன்பு உள்ள அந்த உண்மை நிலை ஒரு கால் அகலாது. உரை பாருங்க, அனாதியிலிருந்து பொருந்தியுள்ள உண்மையாக நிலை பெற்றுள்ள ஆணவ மறைப்பிலிருந்து ஒரு சிறிதும் நீங்காமல், ஆணவ மலப்பை விட்டு நீங்காம கிடக்கிறோம் இருட்டுக்குள்ள. அப்படி இருந்த நிலையில் சாமி என்ன உதவி செய்றார் பாருங்க. திண்மை மலத்தால் சிறையாக்கி கண் மறைத்து. இந்த ஆணவமலம் என்ன பண்ணுச்சு? நம்மை சிறைப்படுத்தியது. அது மட்டும் இல்லை, இருட்டு அறைக்குள்ள போட்டு வச்சுட்டாங்க. நீங்க பழைய காலத்துல மன்னர்கள் கடுமையாக தண்டிக்கும் போது பாதாள சிறையில் அடைச்சிருவாங்க.
சிறைச்சாலையில் பல வகை உண்டுங்க. பாதாள சிறைன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் பொதுவான சிறைன்னு ஒன்று இருக்குது. கொஞ்சம் நல்ல செல்வாக்கான ஆட்களாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் சிறைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, திறந்த வெளி சிறைன்னு ஒன்று இருக்குது. அவங்கெல்லாம் லேசான குற்றம் பண்ணவங்க, இல்லை அது குற்றத்திலிருந்து திருந்துவதற்கு முயற்சி எடுத்துக்கிறவங்களெல்லாம் திறந்த வெளி சிறையில் அடைப்பாங்க. ரொம்ப கடுமையான குற்றம் செஞ்சவன் என்ன பண்ணியிருப்பாங்க, யாரும் பார்க்க முடியாத கடுமையாக. சில நேரங்களில் உண்மையை வெளிக்கொணரணும்னா இருட்டறைக்குள்ளே வச்சு பூட்டி வச்சிருவான். அது மிகப்பெரிய கொடுமை. உங்களுக்கு முதல் 2 நாள் தெரியாது, நாட்பட நாட்பட இருட்டுக்குள்ளே இருக்க இருக்க உங்களுக்கு அப்படியே உங்கள் நாள் ஒரு மாதிரி நீங்கள் ஆயிடுவீங்க. உண்மையை சொல்லியே ஆகணுங்கிற இடத்துக்கு நீ தள்ளப்பட்டுடுவீங்க. ஏன் அவன் இருட்டை தவிர்த்து எதுவுமே பார்க்காம கிடப்பான் பாருங்க, கொடிய வேதனை அது. அதனால தான் இந்த ரகசிய விசாரணை நடைபெறுகிற காலங்களில் இருட்டு அறைக்குள்ளே வச்சு விசாரிப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் திரைப்படங்களில் பார்த்துருக்கலாம். இன்னைக்கும் விசாரணை முறையில் அப்படி ஒரு விசாரணை உண்டு. அப்போனா நாம் நாள்தோறும் எங்கே இருக்கிறோம்? இருட்டு அறையாகிய ஆணவத்துக்குள்ளே உள்ளே கிடக்கும்போது நம்ம அப்படி தான் கிடக்கிறோம். எனவே அந்த இருட்டறைக்குள்ளே இருந்த நம்மை சொல்லவர் திண்மை மலத்தால் சிறையாக்கி கண் மறைத்து. இங்கே கண் என்பது அறிவை மறைத்துன்னு அர்த்தம். அப்படி உரை பாருங்க. வலிமை பொருந்திய அவ்வாணவ மலத்தால் உயிரை சிறைப்படுத்தி அறிவை மறைத்து. அறிவு என்னாச்சு? டேக் ரெஸ்ட், அப்படியே கம்முன்னு கிடக்குது. அப்படி கிடந்த நிலையில மூல அருங்கட்டில் உயிர் மூடமாய் உட்கிடப்ப, எல்லாம் இருந்தும் செயல்பட முடியாமல் கிடக்கணும். அதனால மூடம்னு ஒரு வார்த்தை போட்டார் பாருங்க. மூலாதாரமாகிய வீட்டில் உயிர் அவற்றுள் கிடப்ப. சரி, இப்படி இப்போ நாம் நேற்று இரவு அங்கே தான் கிடந்தோம். இப்போ இன்னைக்கு காலையில் எப்படி எழுந்தோம் சொல்ல பாருங்க. அந்த வரி அப்படியே பாருங்க. காலம் நியதி அது காட்டி அவ்விடத்தில் இளைப்பாறும் வரை. எது? 5 மணி நேரம் ஓய்வு, 4 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் ஓய்வு என்கிற நேரத்தை வரையறைப்படுத்தி வச்சு தான் உள்ளே அனுப்புவான். நீங்கள் போய் நான் பாட்டு தூங்கிட்டே இருக்குன்னா தூங்க முடியாது, விழிச்சுக்கிட்டே இருக்குன்னா விழிக்கலாம் முடியாது. அவன் டைம் டேபிள் பிரகாரம் தான் நம்ம போக முடியும். ஆனால் சொன்னார், காலம் நியதி அது காட்டி அவ்விடத்தில் இளைப்பாறும் வரை காலத்தை நியதியினால் நிறுத்தி, காலத்தை வரையறை செய்து நியதியினால் நிறுத்தி மேல் ஓங்கும் உந்தி வியன் கட்டில் உயிர் சேர்த்து. இப்போ அந்த 5 மணி நேரம் ஓய்வு ஆயிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே அந்த உயிரை தட்டி எழுப்பி மேலே கூட்டிட்டு வரும்போது அதனோடு பிராணன் என்கிற உயிர்காற்றை சேர்த்துனான் பாருங்க. அதன் பின்னர் அம்மூலாதாரத்துக்கு மேலே உள்ள கொப்புள் அல்லது உந்தி என்கிற வீட்டில் உயிரை பிராணவாயுடன் சேர்த்து. இப்ப பிராணவாயு தத்துவம் அல்ல, தாத்வீகம்.
ஏன்? 5 பூதத்துல காற்று என்பதுதான் தத்துவம். அந்த காற்று என்பது உடம்புக்குள்ள 10 வகையான காற்றுகளாக செயல்படுகிறது. தசவாயுக்கள் என்று பெயர். அந்த காற்று நம்ம உடம்புல காற்றுன்னு சொன்னீங்கன்னா தத்துவம். அதுவே 10 வாயுக்களாக விரிவடைகிற பொழுது அதற்கு பெயர் தாத்வீகம். காற்று எங்கெல்லாம் வெளிப்படும்? கண்ணில் வெளிப்படும், மூக்கில் வெளிப்படும், வாயில வெளிப்படும், காதில் எங்கெல்லாம் ஓட்டம் இருக்குது அங்கெல்லாம் வெளிவரும். அதெல்லாம் வேறு வேறு பெயர் பெறும். அப்போ இந்த உடம்பு கூட்டுக்குள்ள 10 வகையான காற்று இருக்கிறது. ஒரு காற்றுக்கு சமானன் என்று ஒரு பேர். அந்த காற்று என்ன தெரியுமா பண்ணுது? உள்ளுக்குள்ள ஏற்ற இறக்கம் வராமல் பாதுகாத்து நம்மளை நியூட்ரலில் வச்சுக்கிட்டே இருக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக சாமி சிஸ்டம் பண்ணி வச்சிருக்காரு உள்ளுக்குள்ள. ஏறிடக்கூடாது, இறங்கிடக்கூடாது. ஏன்? ஏறுனாலும் வம்பு, இறங்கினாலும் வம்பு. இப்போ நம்ம உடம்பு இருக்குதுங்க, கொஞ்சம் 98 ஓகே, 99 ஐயோ டிகிரி 99 டிகிரி காய்ச்சலுங்கம்மா. அதில் 1 டிகிரி தான் ஏன் ஏறி இருக்குது? அது 100, ஐயோ 100, ஐயோ 100 வந்துருச்சா அப்படிங்கிறோம். அது என்ன நார்மலை விட ஒரு 2 3 அவ்வளோதானே ஏறி இருக்குது. ஆனால் அந்த 3 100 தொட்டும் போதே 100ன்னா என்ன பண்ணுவோம்? கொதிச்சு போய் கிடக்குதுங்கன்ற மாதிரி இல்லையா? சரி, இந்த 96 95 விட்டு கொஞ்சம் கீழே இறங்குச்சுன்னு வச்சுங்க, என்னாச்சு? ஜன்னி வந்துடும். நம்ம உடம்பு பார்த்தீங்களா எத்த பெரிய வித்தை விடுது. கொஞ்சம் சேர்ந்துன்னா சூடாகி போயிடுது, கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா ஜன்னி வந்துடும். இந்த கண்டிஷன். இதை வந்து மேலேயும் ஏறாமல் கீழே இறங்காமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கிற, ஆட்டோமேட்டிக்காக ஒரு உள்ள ஒரு காற்றை வச்சிருக்கிற, அதுக்கு பேர் சமானன். பேலன்ஸை வந்து சரிப்படுத்திக்கிட்டே நிற்கும் அந்த காற்று. என்ன நீங்கள் உலகத்தில் காணப்படுகிற தொழிற்சாலையின் இயக்கம் அனைத்தும் அத்தனை மெக்கானிசமும் நம்ம நெஞ்சுக்கு இந்த உடம்பு கூட்டுக்குள்ளே வச்சிருக்காங்க இறைவன். இங்கே என்னென்னலாம் இருக்குங்க, எல்லா தொழிற்சாலையும் இருக்குது. நம்ம உலகத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொழிற்சாலை வச்சுருக்கிறோம். மொத்த தொழிற்சாலையும் நம்ம உடம்புக்குள்ள இருக்குது. வெல்டிங் வேணுமா, ஃபிட்டிங் வேணுமா, ரைஸ் மில் வேணுமா, இல்லை கிரைண்டர் வேணுமா, மிக்சி வேணுமா, என்ன இருக்குது எல்லாம் மொத்தத்தையும் உள்ளே போட்டு பேக்கேஜில் அனுப்பிச்சுக்கிற. நீ ஒன்றும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம் விடு. ஏன் ஒன்றை போட்டால் ஒன்று ஒன்றா வெளியே வருது இல்லைங்களா? நான் நல்லதாங்க சொன்னேன், நீங்கள் வேற நினச்சிக்க. சாப்பாடை சாப்பிட்டா ரத்தமாக வந்துருச்சு இல்லையா? இல்லைங்களா? உள்ள சாப்பிட்டோன்னே என்ன சார் விட்டமின் கம்மியாக இருக்குது, இந்த டேப்லெட் சாப்பிட்டியா சரியா போச்சு, ரத்தம் ஊறிடுச்சு. நான் சாப்பிட்டது என்ன? அவர் சொன்ன பேரிச்சம்பழம் சாப்பிட்டேன், அவர் சொன்ன இதை சாப்பிட்டேன், அப்புறம் என்னாச்சு? ரத்தம் ஊறிடுச்சு. அடாடே, அப்போ என்னாச்சு? பேரிச்சம்பழத்தில் ரத்தம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, சாப்பிடு. நீங்கள் கொடுத்த பொருளை இன்னவாகிற மாற்றம் செய்யக்கூடிய ரசாயன மாற்றத்தை உள்ளுக்குள்ள இருக்கிற கருவி செய்து கொடுக்குது இல்லை. நீங்கள் கொண்டு வெளியில் ஒரு மிஷின் கொண்டு பேரிச்சத்தை பழத்தை போடுங்க, அந்த பக்கம் ரத்தமாக வருமா என்ன? வராது. பேரிச்சம்பழம் ஜூஸ் தான் வரும்.
இல்லைங்களா? வருமா? வராது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இந்த மிஷினில் இங்கே உள்ளே போட்டீங்க, இங்கே ரத்தமாக வந்துடுதே. இது என்னையா மிஷின், இப்படி ஒரு மிஷினு, இதுக்கெல்லாம் எவ்வளோ காசு கொடுக்கறது? நீங்கள் ஒரு மிஷின் வாங்கினா மெக்சினியில் போய் கேட்டு பாருங்கள், பல கோடி ரூபா முதலீடு பண்ணால் தான் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி எந்திரம் வாங்கி வைக்கணும். மொத்த எந்திரத்தை சும்மா கொடுத்துருக்கிறானே. இந்த நீங்கள் சும்மா கொடுத்ததை நினச்சிங்கன்னா வட்டி கட்டினாவே கட்டலாமே, எத்தனை கட்டலாம் மாதம் மாதம். நீ ஒன்றும் முதலீடுலாம் கொடுக்க வேண்டாம் ஐயா, இன்ட்ரெஸ்டாக கொஞ்சம் கூட, கொஞ்சம் விருப்பமாக கொடுன்னு கேட்குறேன். வேற ஒன்றும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக வேற நினச்சிக்காதீங்க. இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு தான், விருப்பமாக கொடுங்களேன். எத்தனையும் கொடுப்பது. இந்த சாமி நமக்கு கொடுத்ததுக்கு திருப்பி கொடுப்பதற்கு வாழ்க்கையே கொடுத்தா கூட ஈடாகாதுங்க. அவ்வளவு பெரிய கொடையை சிவம் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. நம்ம அறிவுக்கு எட்டணும். அவர் செய்த உதவி எட்டுனா தான் நம்ம திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணமே நமக்கு வரும். இல்லைன்னா என்ன தெரியுமா தோணும், இதெல்லாம் கொடுத்தது எனக்காகத்தானே, எனக்கு தான் அப்படின்ற அறிவு நின்றுடும். இல்லை, அதை வாங்கி பிறகு அது அன்பின் வெளிப்பாடாக திருப்பி நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நூல் சொல்லுகிறது. ஆனால் சொன்னார், அப்படி வரும் பொழுது இங்கே சொல்றார், அப்படியே அந்த அந்த கால நீதியை காட்டிய பிறகு மேலே எங்கே கொண்டு வந்துட்டார், பிராணத்தோடு கூட்டிட்டார். அதுக்கப்புறம் சொல்றாங்க, காலை வித்தை அந்த அராகம் அவை முன்பிருந்த தந்த தொழில் அறிவு இச்சை துணையாக அவ்விடத்தில் உயிரினுடைய கலையால் தொழில், வித்தையால் அறிவு, அராகத்தால் இச்சை. நீங்கள் இந்த இடத்துல ஒரு உரை நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு நுட்பம் இருக்குது. செய்யுள்ள சொல்லும் பொழுது முதல்ல என்ன சொன்னாருன்னா, நம்ம அந்த மறைப்பை பற்றி படிக்கிற மூன்றாவது போற்றில படிக்கும்போது ஆணவ மலம் எண்ணும் செயல் மாண்ட எவ்வுயிர்க்கும், எண்ணும் செயல், எண்ணுதல் ஒரு செயல், எண்ணுதல் என்பது விருப்பம், அந்த அறிவினுடைய செயல், செயல் என்பது கிரியாசக்தி. அப்ப ஞானத்தையும் கிரியையும் மலம் மறைத்துன்னு சொன்னார். இங்க சொல்லுவோம் மூணை சொல்லிட்டா பாருங்க, கலையால் தொழில், வித்தையால் அறிவு, அராகத்தால் இச்சை. அப்ப நம்ம விருப்பம் வெளிப்படுவதற்கு, இச்சாசக்தி வெளிப்படுவதற்கு இறைவன் படைத்து கொடுத்த கருவியாகிய அராகம் என்கிற கருவி நம்மோடு கூடணும். அராகம் என்கிற கருவி தூண்டுனாத்தான் நம்மகிட்ட விருப்பம் என்பது வெளிப்படும். இறைவனுடைய கிரியாசக்தி நம்மகிட்ட நமக்கு தூண்டணும்னா அது என்னவா வந்து நிற்கணும்? இறைவனுடைய சக்தி கலை என்ற தத்துவத்தை தூண்டுனாத்தான் நமக்கு செயல் என்கிற ஒன்று வெளிப்பட்டு நிற்கும். இறைவனுடைய வித்தை என்கிற தத்துவ கூட்டம் செயல்பட்டாதான் நம்மிடத்தில் இருக்கிற ஞானம் என்கிற அறிவு தொழில்படும். அப்ப அறிவு, இச்சை, செயல் இந்த மூணும் தொழில்படுவதற்காக மூன்று கருவியை படைச்சிருக்கிறான். கலை, வித்தை, அராகம். கலை எதை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரியாசக்தியை தூண்டும்.
வித்தை எதை செய்யும்? ஞான சக்தியை தூண்டும். அராகம் என்ன செய்யும்? இச்சா சக்தியை தூண்டும். தூண்டும் தான், கொடுக்காது, மறந்துடக்கூடாது. தூண்டுதல் வேறு, கொடுப்பது வேறு. இருப்பதை வெளிப்படுத்தி கொடுக்கும். நம்மகிட்ட இந்த மூணு ஏற்கனவே இருக்குது. அதனால சொன்னாரு, கலை வித்தை அந்த அராகம் அவை முன்பு தந்த தொழில் அறிவு இச்சை துணையாக. பாட்டில் கூட அறிவு இச்சை தொழிலாகன்னாரு. உரை எழுதும்போது மூணையும் சேர்த்து எழுதியிருக்காங்க. எனவே மறைக்கும் போது மூணையும் மறைக்கிறது, வெளிப்படுத்துக்கு மூன்று கருவி இறைவன் கூட்டி இருக்கிறான் என்பது இதற்குள்ள மறைந்து கிடக்கிற நுட்பம். நீங்கள் கொஞ்சம் ஏமாந்து போனீங்கன்னா இந்த செய்தியை வாங்கி கொள்ளாமல் தடுமாறுவீங்க, பார்த்துக்கொள்ளுங்க. எனவே உயிரினுடைய கலையால் தொழில், வித்தையால் அறிவு, அராகத்தால் இச்சை ஆகிய மூன்றையும் எழுப்பி அவ்வுயிருக்கு துணையாக மானின் எழிலுடைய முக்குணத்தால் எய்தி. இப்போ மூலப்பிரகிருதி என்கிற அந்த மாயையிலிருந்து மூன்று குணத்தை கூட்டுறாரு. அது அடுத்த தத்துவம் பாருங்க. பிரகிருதி மாயில் உண்டாக்கிய அழகு பொருந்திய சாத்வீகம், ராசதம், தாமதம் ஆகிய முக்குணங்களையும் சேர்த்து. இப்போ நமக்கு என்னாச்சு? இங்கிருந்து வந்து உயிரோடு கூடிச்சு, இங்கே வந்து சித்தத்தோடு கூடியது, மேலே வந்து முக்குணங்கள், அது மூன்று குணங்களோடு கூடி அப்படியே ஒன்றா கூடிக்கிட்டே வருது. அந்த முக்குணங்களோடு கூடிய நிலையில அதற்கு மேல் என்ன நடக்குது? மருளோடு மண்ணும் இதயத்து சேர்த்து. அப்போ மூலாதாரத்திலிருந்து நெஞ்சு கூட்டுக்குள்ள வரும்போதே நமக்கு என்ன நடந்துருச்சு? மூணு வகையான உடம்பு கூடியாச்சு. அப்ப அங்க சித்தம் என்கிற கருவி அங்க வந்து கூடுகிறது. சித்தத்தால் கண்ட பொருள் இன்ன பொருள் என்று எம்ப ஒன்னா அந்நிலை போய் அவ்விடத்தில் அச்சித்தத்தால் கண்ட பொருள் இன்னது என்று அறியாமல் மயங்கி கிடந்த உயிரை இங்கிருந்து சாமி என்ன பண்ணாரு? நெஞ்சிலிருந்து கண்டத்துக்கு கூட்டிட்டு வந்தார். கண்டத்துக்கு வரும்போது கனவு காணுகிற இடம். நாம கனவு காணும் போது நெஞ்சு, நம்முடைய உயிர் எங்க நிற்கும்? கண்டத்துல நிற்கும். இங்க நின்னா கனவு காணும். இங்க நிற்காம வேகமா இறங்கிச்சுன்னா கனவு வராது. அப்ப இந்த இடத்துக்கு உயிர் எப்போ வரும்? இறங்கும்போது இந்த இடத்துக்கு வரும், ஏறி வரும்போது இங்கே வரும். அப்போ சில நேரங்களில் படுத்த உடனே கனவு வரும், அப்படியே தூங்கிடுவோம். சில நேரங்கள் விழிக்கிற நேரம் கனவு வரும், விழிச்சிடுவோம். இந்த ரெண்டுலேயும் கனவு முதலையும் வருவதுண்டு, கடைசியில் வரும், ரெண்டு வகையிலையும் வரும். ஆனால் கனவு தொடர்பு இல்லாமல் வரும். தொடர்பு இல்லைன்னு அர்த்தம், இந்த நான் சீரியல் பார்க்குற மாதிரி நின்னதுச்சு நாளைக்கு அடுத்து தொடருமா? தொடராது. சீரியல் வேணால் நம்ம பார்த்து இன்றைக்கி பார்த்தோம், வீட்டுக்குள்ளே போவாங்க, இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. அப்புறம் நாளைக்கு வீட்டிலேருந்து உள்ளுக்குள்ளே போகிறத காட்டுவாங்க. அந்த மாதிரி நம்ம கனவு பார்த்துட்டு இருக்கிறோம், திருக்கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி கனவு இன்றைக்கி வந்துருச்சு. நாளைக்கு ராஜகோபுரத்துலேருந்து உள்ளுக்குள்ளே போகிற கனவு வருமா என்ன? நாளைக்கு எந்த கடையில் சுற்றிட்டு போகணும்னு தெரியாது கனவு. நாளைக்கு வேறு மாதிரி கனவு இருக்கும். ஐயோ நேற்று ஒரு கனவு வந்துச்சு, அது இன்றைக்கி வராது.
வருமா? வேற மாதிரி கூட வரலாம். இது நீங்கள் நம்ம கையில் இல்லைங்க, அது வேறொரு கணக்கு அது. எனவே கனவு என்பது ஒன்று உண்டு. அந்த கனவு காணும்போது உயிர் கண்டம் என்கிற இடத்தில் நிற்கும் என்பது மட்டும் செய்தி. அதை மட்டும் பாருங்க. எனவே பிரகிருதி மாயில் உண்டாகிய அழகு பொருந்திய சாத்வீகம் ராசதம் தாமதமாகிய முக்குணங்களை சேர்த்து மருளோடு மண்ணும் இதயத்தில் சேர்த்து அதற்கு மேல் சித்தத்தால் கண்ட பொருள் இன்ன பொருள் என்று இயம்ப ஒன்னா அந்நிலை போய் இங்கிருந்து அடுத்த இடத்துக்கு வருது. கண்ட வியன் கட்டில் கருவிகள் ஈர் ஐந்து அப்படின்னாரு. அப்ப மொத்தம் 25 கருவி. எங்க கண்டத்துக்கு வரும்போது 25 கருவி சொல்ல பாருங்க. அக்கண்டமாகிய பெரிய வீட்டு பகுதியில் உயிர் சேர்ந்த பொழுது அரி கருவிகள் என்று சொல்லக்கூடிய 5 தொழிற்கருவிகள் 5 ஆக, அரிக்கருவிகள் 5 தொழிற்கருவிகள் 5 ஆக 10 சேர்ந்து நீங்க 25 கருவிகளால் செய்யப்படும் நிலை கனவு நிலையாகும். அந்த நிலையிலிருந்து இப்போ எங்க வந்துச்சு? கண்டத்திலிருந்து புருவ மத்திக்கு வருது. அப்பதான் அன்றைய நாளை சாமி கொடுக்கிறார். ஏன் இல்லைன்னா இங்கேயே நின்றுச்சுன்னா எங்க இருக்குன்னு அர்த்தம்? நீங்க படுத்தே கிடக்குறீங்கன்னு அர்த்தம்.